My dear beautiful peoples, ஒரு நல்ல சாங், எம்ஜிஆர் சாங். படம் பேர் வந்து திருடாதே. பாடலை எழுதியவர் வந்து யாருன்னு கேட்டிங்கனாக்கா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், the great பாடலாசிரியர். அப்புறம் பாடியது டி எம் சவுந்தரராஜன். இது வந்து ஒரு நல்ல பாடல். நம்ம கட கட கடன்னு போயிடலான்னு பார்க்குறேன். சின்ன பிள்ளைங்களுக்காக தான் இந்த பாடல். ஆ சரியா? திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
பாப்பா திருடாதே திருடாதே
வறுமை எல்லாருக்கும் இருக்கும் சொல்கிறேன், அதுக்காக பயந்துடக்கூடாது. திறமை நம்மகிட்ட இருக்குது, அதை இது கையில் வைத்து கொண்டு தொடர்ந்து உழைச்சா நல்ல மாதிரி வந்துடலாம். அதுக்காக போய் திருடணுமா? அதனால் வறுமையை கண்டும் பயப்படக்கூடாது, புரியுதா? திறமை உள்ளவர்கள் வறுமையை கண்டு எப்பொழுதுமே பயப்படுவது இல்லை. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, சிந்தித்து பார்த்து, ம் எப்படி சிந்தித்து பார்த்து செய்கையை பார்த்து, சிந்தித்து பார்க்கணும். இந்த சிந்திக்கிற உணர்வு வேண்டும், அதுதான் முக்கியம். சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்றிடணும், மாற்றி யோசிக்கணும். என்னடா இதில் பலன் இல்லையே, வேற மாதிரி யோசிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கணும். சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, தவறு சிறுசா இருக்கையில் திருத்துக்கோ. தவறு எல்லாரும் செய்யலாம், நான் செய்வேன், நான் செய்வேன், உலகத்தில் இருக்கிறோம் எல்லாம் தவறு செஞ்சுதான். ஆனால் அந்த தவறு சிறிதாக இருக்கும் பொழுது திருத்திக் கொள்ள வேண்டும், பெருசாக வளர விட்டுறக்கூடாது. அதுதான் அவர் சொல்றாரு. சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ.
சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாய்
ம் சிறுசா இருக்கும் போதே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்ப வராம பார்த்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாம தெரிஞ்சும் தெரியாம தான் நம்ம எல்லா தவறும் செய்கிறோம். யாரும் வந்து தெரிஞ்சு எதையும் செய்யறதில்ல. சிலர் தெரிஞ்சு செய்கிறாங்க, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். என்ன செய்ய வேண்டும் தெரிஞ்சும் அதான் என்ன சொல்றாரு? ஆமா, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்ப வராம பார்த்துக்கோ. திருடாதே பாப்பா திருடாதே. அடுத்ததுதான் சம மேட்ரு. அது என்னன்னாக்கா, அதான் நம்ம உலகம், நம்ம சமுதாயம் இன்னைக்கு தான் நடுகுது. அது பற்றி நாம கவலைப்படக்கூடாது.
போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது.
தைரியமாக திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி
எப்படி அது நல்லா திட்டம் போட்டு தான் திருடுறான், அது திருடிட்டே தான் இருப்பான், இது மாறாது. ஓகேவா? திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா என்ன, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால், திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே. திருட்டு பாப்பா நீயா பார்த்து திருந்தனா திருட்டு ஒழிக்க முடியாது. அவனை குறை சொல்கிறது, இவன் குறை சொல்கிறது, அவன் தப்பு இவன் தப்பு, அவன் காரை வாங்கிட்டான் இவன் பங்களா வாங்கிட்டான், இது உன் வேலை இல்லை. நீ உத்தமமாக இருக்க வேண்டுமே என்றால், நீ திருடனாய் மாறாமல் இருக்க வேண்டுமே என்றால் அதுக்கு நீ தான் திருந்தணும். ஓகேவா? அடுத்தது போயிடலாம். இந்த பாடல் கொஞ்சம் நீண்ட பாடலாக இருப்பதா கொஞ்சம் சீக்கிரமாக அப்படி முடிச்சிடலாம். அப்புறம் கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. கொடுக்கிற காலம் நெருங்குவதால் எடுக்கிற அவசியம் இருக்காது. கொடுக்கணும்பா, எல்லாம் கொடுத்துக்கிட்டே இரு. கொடு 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 கொடு. நீ கொடுத்துட்டா ஏன் எடுக்க போகிறான்? ஆ, நீ கொடுத்துட்டா அவன் ஏன் எடுக்க போகிறான்? அதனால கொடுக்குற காலம் நெருங்குது. அது அவரை வச்சு சொல்கிறார். நான் தான் அவர் கொடுக்குறாருல, கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம தான் எல்லாருக்கும் கொடுக்குறோம். இனிமேல் எடுக்கிற காலம் இருக்காது, அவன் திருட்டு பையன் இருக்க மாட்டான், எந்த அயோக்கிய பையனும் உருவாக மாட்டான்ற மாதிரி ஒரு அவர் அவர் அது ஒரு உள்கருத்து. அது அதில் அவர் அப்படி உள்கரு அப்படி சொல்கிறார். அவர் கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற காலம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால், இருக்கிறதெல்லாம் பொதுவாக போயிட்டாதோ. நம்ம தாத்தா பார் இன்னும் நம்ம அந்த சட்டை போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், அந்த புக்கு போட்டிருக்கேன், அந்த லைட் வச்சுருக்கேன், இது வச்சுருக்கேன், இதெல்லாம் பொதுன்னு சொல்லிட்டேன்னா இதெல்லாம் பொது, இதெல்லாம் வேண்டில்லப்பா, இதெல்லாம் எல்லாருக்குப்பா, இது எல்லாருக்கும் சொந்தமானதுப்பா அப்படின்னு தாத்தா சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அப்படின்னு ஆகாது. அதான் அவர் சொல்றார். இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் பதுக்கிற வேலையும் வராது. பதுக்கிற, திருடுறது, பதுக்கி வைக்கிறது. இன்னைக்கு வைக்கலாம் பாரு, சுவிஸ் பேங்கில் கொண்டு வைக்கலாம். சுவிஸ் பேங்கில் அங்கெல்லாம் வச்சு அவன்லாம் ஆமாம் ஆமாம் காட்டி கொடுத்துருவானுங்க. சுவிஸ் பேங்கில் வச்சுன்னுக்கிறேன். எல்லா பேங்கும் க்ளோஸ் ஆக போகுது இப்போ. ஒரு பேங்க் வேலைக்கு ஆகாது. ரெண்டு மாதம் பாரு, மொத்த பேங்கும் எல்லாம் லாக் ஆகிடும். ஏடிஎம்லாம் லாக் ஆகிடும். நீ துட்டு கிட்டுலாம் எடுக்க முடியாது. நீ போட்டு வச்சிருக்கிற எல்லா பணமும் பேங்க்லேருந்தும் எடுக்க முடியாது, பேங்க்காரனும் துண்ண முடியாது, மக்களும் துண்ண முடியாது, எல்லாம் துண்ண முடியாது. இயற்கை பண்ண போகுது, வச்சு செய்ய போகுது. ஓகேவா? அதனால் இங்கே பார்த்தா என்னது, கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் பதுக்கிற வேலையும் இருக்காது, ஒதுக்குற வேலையும் இருக்காது. எவ்வளோ பெரிய பாடல். பாடலாசிரியர் பட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இறந்துட்டார். அப்பேற்பட்ட அதான் இந்த உழைக்கிற நோயம் உதிர்ந்து உழைக்கிற நோக்கம் உழைக்கிற நோக்கம் உறுதியாகிட்டா கொடுக்கிற நோக்கம் என்னது? ஆ என்னது? உழைக்கிற நோக்கம் உழைக்கிற நோக்கம் உறுதி ஆயிட்டா கொடுக்கிற நோக்கம் என்னது?
ஆமாம், தளராது. கொடுக்குற நோக்கம் தளரவே தளராது, கொடுத்துக்கிட்டே இருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த எண்ணம் உருவாயிடும். அடுத்தது மனம் கீழும் மேலும் பரவாது. எப்படி மனம் இந்த ஆடுதெல்லாம் அலைப்பாயுதுன்னு சொல்கிறாங்கல்ல, மனம் அலைப்பாயுதியா, கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது, அவனுக்கு கொடுக்கலாமா, இவன் நத்திங் டூயிங். அது வளரும், கொடுக்குற எண்ணம் உயரும், கீழும் மேலும்லாம் போவாது. ஆ இந்தா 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 அதான் பேர்பட்ட பாடலாசிரியர், நல்ல பாடல். ஆமாம், பார்த்துக்குங்க, அதுதான் விஷயம். ஓகேவா? திருடாதே பாப்பா, திருடாதே. ஓகேவா? ஆமாம், எங்கே மூணு வயசு பாப்பா தோழோடு பாப்பாப்பா கையில் ஒரு சாக்லேட் கொடுத்துட்டு நம்ம கேட்டால் கொடுக்க மாட்டேங்குது. ஆ ஆ நீ இருக்குது மூணு வயசு குட்டி பாப்பாவுக்கு அந்த புத்தி கொடுக்கக்கூடாதுன்ற புத்தி யார் யார் கற்றுக் கொடுத்தான்? சரி, ஓகே, my dear beautiful peoples, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது ஒரு நல்ல பாடல், முடிந்தா யாருக்கா ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.